வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு பட்டாசான ஒரு தரமான கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். டாட்டா ஃபோர் not seven ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டே ஓனர் வண்டிங்க. உண்மையிலுமே வண்டி தரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கரூர் ஆதித்யா கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வேட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலுமே பாடி பெயிண்டிங்கு, அந்த ஸ்ட்ரக்சரிங்காக இருக்கட்டும், தரமாக இருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளில் வண்டிக்குள்ளே தேவையான அளவுக்கு லைட்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஆடியோ வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல். ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஒரிஜினல்னா புது டயரு, பேக்கில் ரெண்டு வந்து ரீ ஐம்பது பர்சன்டேஜ் இன்னும் இருக்குன்னா அதுவும் ஒரிஜினல் டயர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த மாதிரி பெயிண்டிங் பிங்க் கலரில் கொடுத்து வேறு மாதிரி இருக்குது. நைட்டில் நீங்கள் அப்படியே டோட்டலாகவே வேறு மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு பின்னாடி வீடியோ காமிக்கிறேன். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்குங்க. விழுப்புரம் புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டியில் வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே பார்த்துருக்குறாங்க. ஆயில் சர்வீஸு, பிரேக் லைனிங்கு, கட் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அண்டர்சேஸ் வேலை எல்லா வேலையுமே சுத்தமாக பார்த்துருக்கோன்னா வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. உண்மையிலுமே வண்டி குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. அதை விட லைட்டிங்கு நீங்கள் எந்த விதத்துலையுமே காம்ப்ரமைஸ் வேறு குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. நீங்கள் அதை உள்ள அந்த அட்மாஸ்பியரை பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே ரொட்டேட்டர் வந்துடும். அதே மாதிரி கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்காங்க, லேசர் கொடுத்துருக்குறாங்க, ஸ்மோக்கர் கொடுத்துருக்குறாங்க, ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க, ரெண்டு சப்பு, ஆடியோ வீடியோ ரெண்டுலேயுமே எந்த விதத்துலையும் குறை வைக்கல. அதே மாதிரி லைட்டிங்னு பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டிங்குமே கொடுத்துருக்குறாங்க. லேசர்லேருந்து மேலே அந்த கொம்பு கிளாஸு கொம்பு மாதிரி வச்சுக்க அது இந்த லைட்டிங்காக இருக்கட்டும், போலீஸ் லைட்டாக இருக்கட்டும், நியான் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ தரமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. லைஃப் டேக்ஸி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்குமே இருக்குங்க. ஒரிஜினல் டாட்டா ஃபோர் not செவன்ன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி என்ன எப்படி இருக்குன்றத வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் வேனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி சீட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டுங்க, ஹேண்ட் ரெஸ்ட்டோடு வந்துடும். ரொம்ப குவாலிட்டியானவே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. ரேட்டுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நேரில் ஒட்டும் கம்மி பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்கிறாரு.
இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டரை சொல்கிறாருங்க. முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாருங்க. விருப்பம் இருக்கவங்க மட்டும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. மறக்காமல் அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச் பற்றி அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.